அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானினுடைய மூன்றாவது பத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். வல்ல இறைவன் இந்த 10 நாட்களிலும் அல்லாஹ்வினுடைய மகுஃபிரத்து பெற்றவர்களாக இந்த ரமலானை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக தற்பொழுது இப்பதிவில் நாம் ரமலானினுடைய மூன்றாவது பத்தான இந்த மக்ஃபிரத்திற்குண்டான 10 நாட்களில் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்க வேண்டிய திக்ரை குறித்துத்தான் தற்பொழுது காண இருக்கின்றோம். திர்மிதி என்ற நபிமொழி தொகுப்பிலே 3435வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ர் இரவு இந்த நாளில்தான் இருக்கிறது என்று நாங்கள் ஒருவேளை அறிந்து கொண்டால், எங்களுக்கு தெரிந்துவிட்டால் நாங்கள் எதை அதிகம் ஓத வேண்டும், எதை அல்லாஹ்விடத்தில் நாங்கள் கேட்க வேண்டும் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபொழுது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள், ஒருவேளை அவ்வாறு நீங்கள் தெரிந்து கொண்டால் அந்த இரவில் அதிகம் அல்லாஹுவிடத்தில் மகுஃபிரத்திற்குண்டான இந்த துஆவை அதிகம் கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னா. யா அல்லாஹ், இன்னக அஃபுவுன், நீ மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃப்வ, பிறரை மன்னிப்பதை நீ விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய். எனவே ஃபஅஃபு அன்னி, என்னையும் இந்த ரமலானிலே இந்த புனிதமிக்க உன்னுடைய ரஹ்மத்து இறங்கக்கூடிய, உன்னுடைய அருள் பொழியக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்திலே யா அல்லாஹ் என்னை மகுஃபிரத்து பெற்றவனாக நீ மாற்றி அருள்வாயாக என்ற இந்த துஆவை நீங்கள் அதிகம் கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 10 நாட்களில் நாம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துஆவை நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். வல்ல இறைவன் இந்த துஆவை அதிகம் இந்த 10 நாட்களில் கேட்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. மேலும் இந்த ரமலானை மக்ஃபிரத்து பெற்ற ரமலானாக நாம் அதனை பயனுள்ள ஒரு ரமலானாக ஆக்கக்கூடிய, கழிக்கக்கூடிய வல்ல இறைவன் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.